இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே நாம் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற விடயத்தையும் நபிகளார் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எந்த துஆவை ஓத வேண்டும் என்கிற விடயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன் வாஃபக்துஹா ஃபபிமா அது, நான் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் நான் எதை கொண்டு பிரார்த்திக்க வேண்டும், என்ன துஆ செய்ய வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரிடத்திலே கேட்கிறார்கள். அதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூலி அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அப்ப என்ன அர்த்தம் என்று சொன்னால், யா அல்லாஹ் இன்னக அஃபூன், நீதான் மன்னித்து பாவங்களை அழிக்கக்கூடியவன். அஃபு என்று சொன்னால் மன்னிக்கிற மன்னித்தல் என்ற கருத்து மாத்திரமல்ல, மன்னித்து அந்த பாவத்தை அப்படி அழித்து விடுவது. யா அல்லாஹ் அல்லாஹும்ம இன்னக அஃபூன், யா அல்லாஹ் நீதான் என்னுடைய பாவங்களை மன்னித்து அழிக்கக்கூடியவன். துஹிப்புல் அஃவ, நீ பாவங்களை மன்னித்து அழிப்பதை விரும்புகிறாய். ஃபஅஃபு அன்னி, ஆகவே என்னுடைய பாவங்களை மன்னித்து அழித்துவிடு என்ற பிரார்த்தனையை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். எனவேதான் இந்த பிரார்த்தனையை நாங்கள் இந்த பத்து நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி என்ற பிரார்த்தனையை நாங்கள் இந்த பத்து நாட்களில் அதிகமாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் சொல்லலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இப்படித்தான் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள்.